Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம்.
இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திலும், சனி பகவான் நாலாம் இடமான அர்த்தாஷ்டமத்திலும், ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும், கேது பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலும் இருக்கின்றனர். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று வாங்க பார்க்கலாம். செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி விருச்சிக ராசிங்க. எனவே குரு பகவானின் நேரடி பார்வை இருக்குங்க. எனவே எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படக்கூடிய நேரம். இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்குங்க. வருமானத்திற்கேற்ற செலவுகளும் இருக்கும். எனவே பார்த்து கவனமாக செலவு செய்வது நன்மைங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் சுப செலவுகள் உண்டாகுங்க. திருமணம் ஆகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் அமைந்து ஊரறிய திருமணம் வெகு விமர்சையாக நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமணமான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வளைகாப்புகள் நடக்கும் நல்ல தருணம். அது மட்டும் இல்லைங்க, புதிய மனை வாங்குதல், வீடு கட்டுதல், புதிய வாகனம் வாங்குதல் போன்ற நல்ல சூழ்நிலைகள் உண்டாகுங்க. மனதில் ஏதோ இனம் புரியாத பயம், தயக்கம், மன உளைச்சல் இருக்கும் நேரங்க. எந்த விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவு எடுக்க வேண்டிய சூழல் இந்த நேரங்க. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல தருணங்க. இதுவரை தொழிலில் இருந்த அலைச்சல்கள் சரியாகும் நேரங்க. நீங்கள் புதிய தொழில் தொடங்க இது மகத்தான நேரங்க. உடன் பிறந்தவர்களிடம் இருந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு முறை மேம்படும் நேரம். காதலிப்பவர்களுக்கு பெற்றோர் சம்மதம் கிடைக்காத தருணம். யோசித்து முடிவு எடுக்கவில்லை என்றால் கெட்ட பெயர், அவமானம் ஏற்படும். காதல் திருமணத்தில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நேரம். கிடைத்தாலும் மற்றவர்களிடம் பழகும் பொழுது எச்சரிக்கை தேவைங்க. எதிர்பாராத பண உறவு கிடைக்குங்க. உங்கள் நெருங்கிய உறவுகள் மூலம் பொருள் உதவியும் கிடைக்குங்க. இதுவரை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகுங்க. உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றியடையும் மங்களகரமான நேரங்க. மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்க நல்ல தருணங்க. அது மட்டும் இல்லைங்க, படிப்பிலும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க.
தாயின் உடல் நலில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்து பிரச்சனையில் வழக்குகள் இருப்பின் வழக்குகள் வெற்றி பெற்று உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும் மகத்தான தருணங்க. உங்கள் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நிலை உண்டாகுங்க. உங்களுக்கு உரிய நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதில் எந்த விதமான தடைகளும் இனி இல்லைங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உண்டாகுங்க.
இந்த வக்ர பயிற்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.